முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டாம் என்று உதறி தள்ளிய உன்னுடைய துணை இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பது உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர், உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கியவர், உன்னை தரக்குறைவாக பேசியவர் எல்லோரும் உன்னிடம் பேசுவதற்காக ஏங்கப் போகிறார்கள் தங்கமே. அதற்கான காலமும் நேரமும் வெகு தொலைவில் இல்லை. உன் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு இன்று நான் உனக்கு விடை அளிக்கின்றேன். சுயநலம் இவ்வுலகில் நிறைந்து இருக்கின்றது. எல்லோருடைய மனதிலும் சுயநலம் இருக்கின்றது. சுயநலம் இல்லாத மனிதர்கள் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை. எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களின் துன்பத்தை விளைவிக்காத பொருட்டாக இருந்தால் அது மிகவும் தவறு தங்கமே. உன் முன் ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று தெரிந்தால் அவர்களுக்கு முயன்ற அளவு உதவி செய். இப்பொழுது விதி வசத்தால் நீ பெரும்பாடு பட்டு கொண்டு இருக்கின்றாய். கவலையற்ற வாழ்க்கையை யாருக்கும் இறைவன் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலைகளை கடந்து செல்லும் எண்ணத்தை இறைவன் எல்லோருக்கும் கொடுக்கின்றான். உன் வாழ்க்கையை நீயே முன்னேறி வழி செல். உனக்கு உறுதுணையாக நான் வருவேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் வேண்டாம் என்று ஒதுங்கி தள்ளிய உன்னுடைய துணை நீ எந்த அளவிற்கு கஷ்டப்படுகின்றாயோ அதே அளவு கஷ்டத்தில்தான் அவரும் இருக்கின்றார். உன்னை வேண்டாம் என்று சொன்னதற்கு மிகவும் மன வருத்தத்தில்தான் இருக்கின்றார் செல்லமே. கவலைப்படாதே, கூடிய விரைவில் உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். அதற்கான நேரமும் காலமும் மிக மிக அருகில் வந்துவிட்டது. உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் எல்லாம் நீதான் வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் நிற்கப் போகின்றார். அவரை ஏற்க தயாராக இரு. ஓம் முருகா.